கர்நாடகா மாநிலம் கதக் மாவட்டம் கஜேந்திரகடா பகுதியை சேர்ந்தவர்தான் ஸ்வேதா, வயது இருபத்தி நான்கு. இவருக்கும் பெலகாவி மாவட்டம் ராமதுர்காவை சேர்ந்த விஸ்வநாத் என்பவருக்கும் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்தது. இந்த தம்பதிகளுக்கு குழந்தைகள் இல்லை. இந்த நிலையில்தான் ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்வேதாவுக்கும் தார்வார் மாவட்டம் சிவள்ளி பகுதியை சேர்ந்த விஜய் நாயக் என்ற இருபத்தேழு வயது வாலிபனுக்கும் இன்ஸ்டாகிராம் மூலமாக பழக்கம் ஏற்பட்டது. இந்த பழக்கமானது நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியது. இருவரும் செல்போன் எண்ணை பரிமாறிக்கொண்டு பேசி வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் கடந்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்வேதா தனது கணவரை உதறிவிட்டு இன்ஸ்டாகிராம் காதலனுடன் வீட்டை விட்டு ஓடிவிட்டார். இதையடுத்து அவர் விஜய் நாயக்குடன் சிவள்ளி கிராமத்தில் வசித்து வந்தார். அவர்கள் திருமணம் செய்து கொள்ளாமலேயே கணவன் மனைவி போல வாழ்ந்து வந்தனர். இதற்கிடையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஸ்வேதா கள்ளக்காதலுடன் குடும்பம் நடத்தி வருவதை அறிந்த குடும்பத்தினர் தார்வாருக்கு வந்து அவரை அழைத்துள்ளனர். மேலும் விஸ்வநாத்துடன் சேர்ந்து வாழும்படியும் தெரிவித்துள்ளனர். இதற்கு மறுப்பு தெரிவித்த ஸ்வேதா கள்ளக்காதலுடன் தான் வாழ்வேன் எனவும் தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து அவர்கள் அங்கிருந்து சென்றும் விட்டனர். இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் வீட்டில் தனியாக இருந்த ஸ்வேதா திடீரென தூக்கு போட்டு தற்கொலையும் செய்து கொண்டிருக்கிறார். இது குறித்து தகவல் அறிந்ததும் தார்வார் புறநகர் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று பார்வையிட்டனர். பின்னர் போலீசார் அவரது உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்துள்ளனர். அவரது தற்கொலைக்கான காரணம் தெரியவில்லை. இது குறித்து தார்வார் புறநகர் போலீசார் வழக்கு பதிவு செய்து தலைமறைவாக இருந்த கள்ளக்காதலான விஜயை போலீசார் கைதும் செய்தனர். தற்போது அவரிடம் தீவிரமான விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது.